வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து கொஞ்சம் ஊக்கம் கொடுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து நாடாளுமன்றம். நேற்று வந்து நாடாளுமன்றத்தில் குறிப்பாக இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் அதை பற்றி முதல் கூட்டம், அந்த நாடாளுமன்ற கூட்டம் இது நடந்தது. 39 உறுப்பினர்கள் கலந்துக்கிட்டதில் priyankagandhi உள்ளிட்ட தலைவர்களாக இருந்தாங்க. திமுகவிலிருந்து இந்த ஒரே நாடு ஒரே திட்டம், ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்து சாத்தியமே இல்லை, அதுவும் இல்லாமல் விரோதமானது அரசியலமைப்பு சட்டத்துக்கு அப்படின்னு கடிதம் கொடுத்துருக்காங்க. முக்கியமான விஷயம். அதுக்கப்புறம் டிஎம்சி என்ன சொன்னாங்க? நிறைய கட்சிகள் சொன்னாலும் மிக மிக முக்கியமாக என்டிஏல இருக்கக்கூடிய nithishkumar கட்சி எழுப்பிய கேள்வி இன்றைக்கி பெரிய விவாதத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா இன்றைக்கி வந்து பெருசாக நம்ம வந்து தமிழ்நாட்டில் கூட தொலைக்காட்சியெல்லாம் பார்த்தோம், ஒரே நாடு ஒரே தேர்தல் திமுக கடிதம் கொடுத்ததுன்னு தான் சொல்கிறாங்களே ஒழிய நிதிஷ் கட்சி ஏன் இந்த மாதிரி ஒரு கேள்வியை கேட்டதுன்னு யாரும் சொல்லலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா jaganmohan பேலட் பேப்பருக்கே மாறணும், நீங்கள் வந்து ஓட்டிங் இதை எடுத்துருங்க, இவிஎம் எடுத்துருங்க, ஒரே நாடு ஒரே தேர்தல் வைங்க, அது வந்து இதில் பேலட்டில் வைங்கிறார். அதுவும் பிஜேபிக்கு சிக்கல். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நிதிஷ் கட்சி ஜேடியு ஏன் திடீர்னு இந்த மாதிரியான ஒரு கோரிக்கையை வைத்தது? அவர் வைத்த கோரிக்கை என்ன? இப்போ ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு nithishkumar வச்ச மிக மிக முக்கியமான கோரிக்கை, அவர் அனுமதி இல்லாமல் பேசியிருக்க மாட்டாங்க. செலவு, அதாவது ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு செலவு வந்து ஒரே நேரத்தில் நடத்தினா கம்மியாகுங்கிறீங்க, எப்படி கம்மியாகும் அந்த டீட்டெயில் கொடுங்க. இந்தியா முழுக்க இந்த இவிஎம் மிஷின் ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு நீங்கள் கொள்முதல் புதுசாக பண்ண போகிறீங்களா, இல்லை ஏற்கனவே இருக்கிற மிஷினை வச்சு பண்ணுறது இயலாமை? அப்போ எவ்வளோ மிஷினை நீங்கள் வாங்க போகிறீங்க, அதுக்கு என்ன செலவு? இந்தியா முழுக்க ஒரே நாடு ஒரே தேர்தல்னால் ஒரே நேரத்தில் தேர்தல் வச்சா அவ்வளோ தேர்தல் பணியாளர்கள் இருக்காங்களா, இல்லை புதுசாக ரெக்ரூட் பண்ணுறீங்களா, அது யாரால் வச்சு பண்ணுவீங்க? இப்போ இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையர்களை வச்சே தேர்தல் நடத்திட முடியுமா, இன்னும் எக்ஸ்ட்ரா ஆள் வேணுமா? பல கட்டங்களாக வந்து நாடாளுமன்ற தேர்தலை நடத்திய நீங்கள் ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு வருமானம் கம்மிங்கிறதுக்கு என்ன நீங்கள் வரைமுறையை வகுத்திருக்கீங்க? ஒரே நாடு ஒரே தேர்தல்லாம் இந்தியா முழுக்க பணியாளர்களை போடணும், நிறைய ப்ராசஸ் இருக்குது. அப்படி பார்த்தா நீங்கள் கட்டங்கட்டமாக நடத்துறதும் ஒன்று தான், ஒரே நாடு ஒரே தேர்தல் நடத்துறதும் ஒன்று தான். இங்கே எங்கே வந்து நீங்கள் சேமிப்பை மிச்சப்படுத்துறீங்கன்னு கேட்குறாரு. வேல்யூபிளான கேள்வி. அதுவும் இல்லாமல் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் ராம்நாத் கோவிந்த் அவர்கள் போட்ட விஷயத்தில் பார்த்தீங்கன்னா சரத் எண் 82 அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த 82 அதே மாதிரி 60 இதெல்லாம் ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது. அதில் என்ன சொல்கிறாங்க, ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிறது யூனியன் பிரதேசங்கள் அதுக்கு தனியாக ஒரு சட்டம், பட் டெல்லி, பாண்டிச்சேரி அந்த மாதிரிலாம் இருக்கிறதுக்கு சட்டம், மாநிலத்துக்கு ஒரு சட்டம். ஆனால் இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா ஜனாதிபதிக்கு முழு அதிகாரம். ஒருவர் நாடாளுமன்றத்திலேயோ சட்டமன்றத்திலேயோ ஒரு கட்சி தேர்ந்தெடுக்கப்பட்டால் அது எப்போ பதவி ஏற்கணும் அப்படிங்கிறத ஜனாதிபதி தான் முடிவு செய்வார். ஒன்று. இப்போ குறிப்பாக இங்கே stalin அவர்கள் இங்கே இருக்கார், அடுத்து ஒரு தேர்தல் வருது, வேற ஒரு கட்சி ஜெயிக்குதுன்னா அவர் தான் காபந்து முதலமைச்சராக இருப்பார். ஆனால் இப்போ அப்படி இல்லை. ஒரு தடவை வந்து stalin அவர்கள் தோத்துட்டாருன்னா அடுத்து வந்து அவர் அன்னைக்கே முடிஞ்சு போச்சு, அதுக்கப்புறம் ஜனாதிபதி கண்ட்ரோல் வந்துடும்.
ஓகேவா? அதுவும் இல்லாமல் அடுத்து edapadi யோ இல்லை யாரோ அவங்க எப்போ முதலமைச்சர் ஆகலாங்கிறத ஜனாதிபதி முடிவு பண்ணுவார். ஒருவேளை ஜனாதிபதி வெளிநாடு போகலாம், இல்லை வந்து சுற்றுலா செய்யலாம், இல்லை முக்கியமான அலுவல்கள் இருக்கலாம். அப்போ 6 மாதங்கள் வரை கூட அவர் தாமதப்படுத்தலாம். அது வரைக்கும் ஜனாதிபதி ஆட்சி தான் நடக்கும். இது ஒரு பாயிண்ட். இப்போ எப்படி வந்து ட்ரம்ப் வந்து உடனே அதிபர் ஆகாமல் அவர் வந்து நம்ம பைடன் தான் இருக்கார். ஆனால் பைடனாவது அதிகாரத்தோடு இருக்கார், அவருக்கு அதிகாரமே இல்லை. இது ஒன்று, இது முக்கியமாக பார்க்கப்படுது. அதே மாதிரி நாடாளுமன்றத்துலேயோ சட்டமன்றத்துலேயோ, இப்போ சட்டமன்றம் வந்து இந்தியா முழுக்க தேர்தல் நடக்குது. இப்போ எங்கே சொல்லலாம், இப்போ ஹரியானாவில் தேர்தல் நடந்தது. ஹரியானா தேர்தல் வந்து சப்போஸ் இப்போ வந்து ஹரியானாவில் ஒரு பிரச்சனை வந்து நின்று போச்சு அப்படின்னா அதுக்கு மறுதேர்தல் நடத்தினா அடுத்த ஒரு 6 மாதம் நடத்துகிறாங்கன்னா அதனுடைய மொத்த பதவி காலம் இந்த ஒரு வருஷம் போயிடுச்சு இல்லை, இந்த ஒரு வருஷம் போனதுக்கு பிறகு 4 வருஷம்தான் நான் இருக்கும், 5 வருஷம் இருக்காது. இதையும் தாண்டி நாடாளுமன்றத்தில் ஒரு கட்சி ஆட்சி அமைக்குது. இதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு அதில் சரத்து 3. நாடாளுமன்றத்தில் ஒரு கட்சி ஆட்சி அமைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ பெரும்பான்மை பெற்றுச்சு, பிஜேபி பெரும்பான்மைன்னு வச்சுக்கோங்களேன். பெரும்பான்மைனா பிஜேபி நம்பர் 1, அதாவது சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டி. இந்த பக்கம் காங்கிரஸ் பின்னாலேயே வருது. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நம்ம இவர் நினச்சா யார், நம்ம ஜனாதிபதி நினச்சால் பிஜேபியை கூடாமல் காங்கிரஸையும் கூப்பிடலாம், சமாஜ்வாதியும் கூப்பிடலாம், இல்லை ஒரு சீட் இருக்கக்கூடிய சுயேட்சையும் கூப்பிடலாம். அது எப்படிங்க சாத்தியம் அப்படின்னா அதிகாரம் அவர்களுக்கு. அவர் வந்து ஜனாதிபதி நினச்சா அவருக்கு எனக்கு அவர் வந்து நிரூபிப்பார்னு தெரியும் நினச்சா கூப்பிடலாம். அதுக்கு ஒரு வரைமுறை இல்லை. அப்படின்னா என்ன ஆகும், ஒரு எம்பி இப்போ பிஜேபி தோத்தா கூட இப்போ வாப்பா வாங்க தம்பி நரேந்திர modi நீங்கள் பண்ணுங்கன்னா அவருக்கு கொடுப்பாங்க. அவருக்கு எவ்வளோ டைம் கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் ஜனாதிபதி தான் முடிவு பண்ணுவார். அவருக்கு 6 மாதம் கொடுக்கலாமா, ஒரு வருஷம் கொடுக்கலாமான்னு நீங்கள் கேட்கலாம். என்னங்க இது இப்போ என்னங்க இது, அது 10 நாள் கிடைச்சா போதுமே, இடி சிபிஐலாம் வச்சு எல்லாத்தையும் மொத்தமாக தூக்கிடுவார். ஆமாம், அப்படி தான் நடக்கும், அதுதான் சொல்லுது. அப்போ ஒரு ஒரு அது இன்னொன்று, நாடாளுமன்றத்திற்கு எப்போது தேர்தல் நடத்த வேண்டும், அதை எப்படி நடத்த வேண்டும் எல்லாம் அவங்க தான். இன்னொன்று, தேர்தல் ஆணையம் நினைத்தால், இதான் ரொம்ப முக்கியமானது. தேர்தல் ஆணையம் நினைத்தால் இந்தியா முழுக்க நம்ம என்ன நினச்சிட்டு இருந்தோம், ஒரே நாடு ஒரே தேர்தல்னால் எல்லா ஊருக்கும் ஒரே நேரத்தில் நடக்கும்பா அப்படி தான் நினச்சோம். அப்படி இல்லை. தேர்தல் ஆணையம் நினைத்தால் ஒரு மாநிலத்தில் சட்டம் ஒழுங்கு பிரச்சனையோ இல்லை பல பிரச்சனைகள் இருந்தால், இப்போ நம்ம வேலூரில் வந்து கதிரானந்த் போட்டிட்டார், ஏசி சண்முகம் போட்டிட்டார். அங்கே வந்து பணப்பட்டுவாடா போய் நிறுத்தி வச்சு அதுக்கப்புறம் தேர்தல் நடத்துனாங்க. இப்போ மகாராஷ்டிராவில் பார்த்தீங்கன்னா 5 மாதத்துக்கு முன்னாடி நடத்தியிருக்கணும். ஆனால் எப்போ தேர்தல் நடத்துனாங்க? இப்போ தான். ஏன் பார்லிமெண்ட்டோடு நடத்தினா காங்கிரஸ், உத்தவ் தாக்கரே, சரத்பவார் ஜெயித்தாங்க. அப்போயே நடத்தியிருந்தால் பிஜேபி தோற்று போயிருக்கும். அப்போ வேணும்னே டைமை விட்டு நிறையா நலத்திட்டங்களெல்லாம் கொடுத்து மக்களை திசை திருப்பி ஜெயிக்கிறாங்க. அதே மாதிரி ஹரியானாவில் அதே மாதிரி ஜெயிக்கிறாங்க. அதே மாதிரி வந்து காஷ்மீர் ஆகட்டும், இவங்க இதில் மற்ற இடத்துல ஆகட்டும், இவங்க ஜெயிச்சதுக்கு காரணமே இதுதான். அப்போ இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் இதை என்ன இது எப்படி அவங்க வந்து கொண்டு வராங்க அப்படின்னா, செலவு அதிகமாயிடுச்சு அப்படின்னு ஒன்றை வச்சு கொண்டு வராங்க. கேட்டால் 57லேயே அவர் சொன்னார், இவர் சொன்னார், பிஜேபி பொய்யாள் அவுத்து விட வேண்டியதானே எல்லாத்தையும் சொல்கிறாங்க. இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் மூலமாக பிஜேபி நினைத்து சாதிக்கக்கூடியது என்னென்னா, ஒன்று, இப்போ இருக்கக்கூடிய விஷயத்தெல்லாம் மடை மாற்றணும், அதானி மாற்று, அம்பேத்கர் எல்லாத்தையும் மறந்துட்டு இதை பற்றி பேசணும் ஒன்று. ரெண்டாவது, நாட்டில் எவ்வளவோ பொருளாதார மந்த நிலைமையில் இருக்கும்போது, விவசாயிகள் போராட்டம், எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கும்போது இதையெல்லாம் விட்டுட்டு ஒரே நாடு ஒரே தேர்தல் இப்போ பேச வேண்டிய அவசியம் என்ன? நீங்கள் தன்னிறைவு பெற்றுக்கொண்டு பேசலாம். இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில அவ்வளோ பிரச்சனை இருக்கும்போது நீங்கள் அரசியலமைப்பு சட்டத்தை மாற்ற மாட்டேன் மாற்ற மாட்டேன்னு அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக தானே எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கீங்க. இப்போ அதாவது இந்தியாவில் ஜனாதிபதிக்கு முழு அதிகாரத்தை கொடுக்கலாம், ஜனாதிபதி தான் முடிவு செய்வார். இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய மாநிலங்களில் ஒரு மாநிலம், இப்போ தமிழ்நாட்டில் பிஜேபிக்கு ஓட்டு வரல, தமிழ்நாட்டுக்கு அவங்க தேர்தலை நடத்த விடாமல் பண்ணலாம். நீங்கள் கேட்கலாம், எப்படிங்க ஒரே நாடு ஒரே தேர்தல் தமிழ்நாட்டுக்கு தேர்தல் நடக்கணும்னா, இல்லைங்க, அசாதாரண சூழ்நிலை தமிழ்நாட்டில் உருவாகுது. அப்போ ஜனாதிபதி ஆட்சி, ஜனாதிபதி ஆட்சி எத்தனை நாள் நடத்தலாம்? ஆஸ் சூன் as possible, எப்பயுமே அந்த வார்த்தை தானே. அதாவது அது வந்து கவர்னருடைய முடிவோ ஜனாதிபதி முடிவோ, ஆஸ் சூன் as possible, எவ்வளோ விரைவாக முடியுமோ அவர் எப்போனாலும் நடத்தலாம், ஒரு வரைமுறையே இல்லை. அப்போ இந்தியா முழுக்க தேர்தல் வைக்கும்போது பிஜேபி எங்கெங்கே தோக்க போதோ அங்கெல்லாம் மாநிலத்தில் நடத்த விடாமல் பண்ணுவாங்க. இது நிறைய நடத்தல் நடக்குது. இப்போ ஒன்று வேணால், நம்ம யூபியில் 9 தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல் நடந்தது. மில்கிப்பூருக்கு மட்டும் நடக்கலை. மில்கிப்பூரில் ஏன் நடக்கலை? ஐயா yogi யோடைய சொந்த தொகுதி, அப்படியே நடக்கலை. ஏன்னா மில்கிப்பூரில் வச்சாங்கன்னா பிஜேபி தோற்று போயிடும், வேணுமுன்னே தான் பண்ணாங்க. அப்போ இந்த விஷயங்கள்லாம் உள்ளடக்கி உள்ளே பார்க்கும்போது இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு மோசடி. ஆனால் இப்போ jaganmohan சொன்ன விஷயத்துக்கு பிஜேபி ஒத்துக்குமா? எல்லாரும் ஒரு ஆங்கிளில் சொன்னால் jaganmohan வேறு ஆங்கிளில் சொல்கிற, ரைட்டுப்பா ஒரே நாடு ஒரே தேர்தல் கூட வைப்பா, நீ பேலட் பேப்பரில் வைப்பா அப்படின்னா பிஜேபியுடைய மொத்த அது என்ன நினைக்கிறாங்களோ அதுக்கே பெருசாக ஆப்பச்சே. ஒரே நாடு ஒரே தேர்தலை வச்சு நீங்கள் வந்து வாக்கு சீட்டில் வச்சா பிஜேபி ஜெயிக்குமா? சாதாரண மக்களே சொல்கிறோம், வாக்கு சீட்டில் மட்டும் வைக்கிட்டு சார் பிஜேபி எந்த ரேஞ்சுக்கு போகுது பாருங்கள், இவங்க ஓட்டிங் மிஷினை வச்சு தானே சார் விளையாடிட்டு இருக்காங்க, அப்படி தானே வெளியில் பேசுகிறாங்க. அப்போ ஒரே நாடு ஒரே நாடு ஒரே நாடு ஒரே தேர்தல் ஒரே தேர்தல் மக்கள்கிட்ட ஒரு பெரிய ஒரு பூதாகரமான ஒரு பிரச்சனையை எழுப்பிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம சொல்கிற இவ்வளோ சரத்துக்களும் உள்ளே இருக்கும்போது ஜனாதிபதி அப்படிங்கிறதுக்கு ஒரு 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 பெரிய அதிகார குவியல்களை அங்கே கொடுத்தீங்கன்னா அவர் அதிபராக செயல்படுவார். அவர் நினச்சா எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணுவார். அப்போ இந்தியா நீங்கள் இன்னொன்று இதை வச்சு நீங்கள் கோர்ட்டுக்கும் போக முடியாது. பாருங்கள், தமிழ்நாட்டில் நடத்தலையேன்னு. இன்னொன்று தேர்தல் ஆணையம், தேர்தல் ஆணையத்தினுடைய முடிவு தான் இறுதியானது, யாரும் நீங்கள் கேள்வி கேட்க முடியாது. இந்த 17C படிவத்தை கொடுங்க, விவிபேடு என்னணும், அதுக்கப்புறம் இவிஎம் ஃபால்ட் ஆகிடுச்சு, இதெல்லாம் கேட்கக்கூடாது. அவங்க தேர்தல் அவங்களே ஒரு தேதி அறிவிப்பாங்க, அவங்களே ஆட்களை போடுவாங்க, அவங்களே ரிசல்ட் அவங்களே அறிவிச்சுட்டு முடிஞ்சது கதை, யாரும் எதுவும் பண்ணிட முடியாது, முடிஞ்சு கதை.
அப்போ வந்து ஒரு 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 ஒருவர் வந்து பிரதமர் ஆயிட்டார் அப்படின்னா தமிழகத்துக்கு ஒருத்தர் வந்துட்டார், ஒரு ஆட்சி வந்துருச்சு, பிரதமருக்கு தான் முழுக்க முழுக்க அதிகாரம். அப்படிங்கும்போது இங்கே இருக்கக்கூடிய எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்க அவரால் முடியுமா முடியாதா? ஏன்னா இடி, சிபிஐ உள்ளிட்ட அமைப்புகள் எல்லாம் 5 வருஷத்துக்கு அவர் கீழே தான். இப்போயாவது அந்த அந்த பாருங்க, இதில் டெல்லியில் வந்து தேர்தல் நடக்குது, வரக்கூடிய நேரத்தில் பீகாரில் தேர்தல் நடக்கும், அடுத்து யூபியிலன்னா modi க்கு ஒரு பயம் வரும், ஏதாவது நம்ம பிரச்சனை பண்ணோம்னா அடுத்து யூபியில் தோற்று போயிடுவோம், பீகாரில் தோற்று போயிடுவோம், டெல்லியில் தோற்று போயிடுவோம். இப்போ அப்படியே இல்லை, ஒன்ஸ் ஆட்சிக்கு வந்து 5 வருஷம். நீங்கள் யோசனை பாருங்கள், 5 வருஷம் இப்படியே இருப்பாங்களா? வந்த உடனே ஒரு சட்டம், இல்லை இல்லை அசாதாரணமான சூழ்நிலை இருக்குது, நாட்டில் வந்து ரொம்ப பொருளாதாரம் பாதிக்கப்பட்டிருக்குது, எலெக்ஷன் வச்சா கட்டுப்படி ஆகாது, modi யே தலைவராக இருக்கட்டும் இன்னொரு 20 வருஷத்துக்குன்னு ஒரே ஒரு சட்டம் போட்டுருவாங்க, முடிஞ்சு போச்சு. அப்போ எப்படி பாகிஸ்தான் மாதிரி மற்ற உலகத்தில் சர்வாதிகாரம் எங்கெங்கெல்லாம் இருக்கிறதோ அதே நாடுகளைப் போல ஒரு நாடாக இந்தியாவை மாற்றுவதற்கான முயற்சி இது பிஜேபியுடைய ரொம்ப நாள் திட்டம். சவார்கரிலிருந்து கோல்வார்க்கரிலிருந்து அவருடைய திட்டம் அகண்ட பாரதம், இந்து இந்துன்னு ஒரே ஒரு விஷயந்தான். பாயிலெல்லாம் விட்டு இங்கே வெளியில் அடிச்சு விட்டுறணும், கிறிஸ்டின் இங்கே இருக்கக்கூடாது, இதுதான் இவருடைய கொள்கை. இவருடைய கொள்கை வேறல்ல. நீங்கள் கொஞ்சம் யோசனை பார்த்தீங்கன்னா இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிற ஒரு விஷயம் எல்லாரையும் பாதிக்கும்னு தெரிஞ்சு ராம்நாத் கோவிந்த் மாதிரி ஆட்கள் அவங்கெல்லாம் ஜனாதிபதியாக இருந்தவர், அவர் ஒரு கோரிக்கையை கொடுக்குறாருன்னா நம்ம இதை எப்படி ஏற்றுக்கிறது? கோயிலுக்கு அவரை செல்ல விட மாட்டாங்க, அவருக்காக நம்ம பேசிகிட்டு இருக்கோம். திரௌபதி முர்மு தான் கான்ஸ்டியூஷன் அத்தாரிட்டி, நாடாளுமன்றம்ங்கிறது ஜனாதிபதியும் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் அப்படி தானே வருது அரசியலமைப்பு சட்டத்தில். அதே ஜனாதிபதி திரௌபதி முர்முவை நாடாளுமன்ற கட்டடத்தை திறக்க கூப்பிடலையே. எல்லாத்துக்கும் நாடாளுமன்ற கட்டடம்னாலும் modi யே திறப்பார், வந்தே பாரத் ட்ரெயின்னாலும் modi யே திறப்பார், எல்லாருக்கும் modi, எங்கும் modi, எதிலும் modi. கேட்டால் நான் கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. கடவுளின் ஆட்சியில் தான் இப்படி நடக்கிறதா? இப்போ திருப்பதியில் நடந்த 6 பேர், அத்ராசில் நடந்த அந்த கோயிலில் நடந்த விஷயம், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா நீங்கள் வந்து ராமர் கோயில் கட்டினதுக்கு பிறகு தான் நீங்கள் வந்து மெஜாரிட்டியாக இருந்தபோது அன்மெஜாரிட்டி ஆனீங்க. இப்போ நீங்களே ஒரு மெஜாரிட்டி இல்லாத மைனாரிட்டி கவர்மெண்ட் ஆண்டுட்டு இருக்கும்போதே இவ்வளோ ஒரு யோசனை. நீங்கள் பாட்டுக்கு இங்கே மக்கள் வறுமையில் கட்டப்படுறாங்க, யார் வீட்டு காசை எடுத்து பைடனோட மனைவிக்கு வந்து வைர நெக்லஸ் கொடுக்குறீங்க? ஹிண்டன்பர்க் அறிக்கை வெளியாகி அதானி பங்குகள் சரிஞ்சு இன்றைக்கெல்லாம் முதலீட்டாளர்கள் 1 லட்சம் கோடி நஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனால் அதானியை பற்றி நீங்கள் பேச பாட்டுறீங்க, அதானியை பற்றி யார் பேசினாலும் அவங்க மேலே கேஸ் போடுறீங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலை கிரீன் பவர் எனர்ஜிங்கிற பேரில் அதானி கிட்ட தான் எல்லாரும் அந்த கரண்ட்டை வாங்கணுங்கிறது யார் அந்த சட்டத்தை போட்டுவது? ஏன் கவர்மெண்ட்டே கரண்ட்டை கொடுக்கக்கூடாதா? இந்தியா தன்னிறைவான நாடாச்சே, ஏன் கரண்ட்டை நீங்கள் சப்ளை பண்ணல? குடிநீர் மின்சாரம் எல்லாம் மனிதனுடைய அடிப்படை தேவையாச்சே. கேட்டால் நீங்கள் அரவிந்த் கெஜ்ரிவாலை குறை சொல்கிறீங்க. டெல்லியில் போய் அரவிந்த் கெஜ்ரிவால் ஓரளவுக்கு உங்களோட பெட்டராக தான் பண்ணியிருக்காரு, அதனால தான் உங்களோட பெரிய ஆளாக இருக்கார். கேட்டால் அரவிந்த் கெஜ்ரிவால் அதை கட்டியிருக்காரு, இதை கட்டியிருக்காரு. நீங்கள் 2700 கோடி ரூபாயில் வீடு கட்டியிருக்கீங்களே, யார் இதுக்கு காசு கொடுத்தது? கேட்டால் அவர் வீட்டில் மதுபானம் கூட இருக்குதா, இவர் வீட்டில் மதுபானம், இந்த ஒரு குழாயடி சட்டம் நடந்துட்டு இருக்குது. 370 சட்டப்பிரிவை யூஸ் பண்ணி அந்த மாநிலத்துக்கு நீங்கள் ஆட்சியே பண்ண விடாமல் கிட்டத்தட்ட 5 வருஷம் வந்து நிறைய பேர் வீட்டு காவலில் வச்சுருந்தீங்களா இல்லையா? இதுதான் ஜனநாயகமாக? இதை தான் கொண்டு வர போகிறீங்க. எப்படி இவங்க வந்து எலெக்ஷனே நடத்தாமல் காஷ்மீரை பண்ணாங்களோ அதே ஊருக்கு தான் இந்தியா முழுக்க பண்ண போகிறார்கள். இதற்கு இப்போ வெகுண்டல ஆரம்பிச்சிட்டாங்க. நினச்சிற மாதிரி அவ்வளோலாம் கொண்டு வர முடியாது. ஜேடியூலாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, jaganmohan கேட்க ஆரம்பிச்சிட்டாரு, நிறைய பேர் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. நல்லதே நடக்கும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.